இந்த போத்தலில் ஒரு மேஜிக் இருக்கு. ஒரே நேரத்தில் மூன்று துளைகள். ஆனா தண்ணீர் வெவ்வேறு தூரம் போகுது. எப்படி? இப்போ பார்க்கலாம். வணக்கம். ஸ்மார்ட் சயின்ஸ் ஹப்ல இருக்கிறது லிக்விட் பிரஷர், திரவ அமுக்கம். ரகசியம்: போத்தலில் மூன்று இடங்களில் துளை செய்கிறேன். மேலே ஒன்று, நடுவில் ஒன்று, கீழே ஒன்று. முக்கியம், எல்லா துளைகளும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். இப்போ போத்தலை தண்ணீரால் நிரப்புறேன். பாருங்க என்ன நடக்குதுன்னு. மேல் துளை, தண்ணீர் மெதுவா வருது. சின்ன தூரம் மட்டும். நடுத்துளை கொஞ்சம் வேகமா, நல்ல தூரம். கீழ்த்துளை பாருங்க, மிக வேகமா அதிக தூரம் போகுது. இது ஏன் நடக்குது? ரகசியம் இதுதான். கீழே போக போக தண்ணீரோட எடை அதிகமாகும். அதனால பிரஷர், அழுத்தம் அதிகமாகும். அதிக பிரஷர் ஆண்கள் அதிக வேகம், ஆடிஷா அதிக தூரம். இதைத்தான் சொல்றாங்க, ஆழம் அதிகரிக்க திரவ அமுக்கமும் அதிகரிக்கும். நிஜ வாழ்க்கையில எங்க இது பயன்படுது? தண்ணி டேங்கல் மேலே வைக்கிறாங்க, அதான் நல்ல பிரஷர் வரும். கடலுக்கு அடியில ஒற்றுல நீங்க உணரும் பிரஷர் இதனால தான். இந்த எளிய பரிசோதனை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஸ்மார்ட் சயின்ஸ் ஹப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க. அடுத்த வீடியோவில இன்னொரு சுவாரஸ்யமான எக்ஸ்பெரிமெண்டோட சந்திக்கலாம். வணக்கம்.